தானியங்கும் கணக்கியல் முறை என்றால் என்ன? கணக்கியல் மென்பொருள் உதவியுடன் கணக்கேடுகளை பராமரிக்கும் முறை. கணக்கியல் அறிக்கைகள் என்றால் என்ன? ஒரு நிறுவனத்தின் கணக்கேடுகளிலிருந்து பெறப்பட்ட கணக்கியல் தகவல் தொகுப்பு. ஏதேனும் ஐந்து கணக்கியல் அறிக்கைகள் கூறு. குறிப்பேடு, பேரேடு, இருப்பாய்வு, வியாபாரக் கணக்கு, லாப நட்டக் கணக்கு, இருப்புநிலை குறிப்பு, ரொக்க ஓட்ட அறிக்கை. கணக்கியல் தகவல் அமைப்பு என்றால் என்ன? நிதியியல் தரவுகளை சேகரித்து அதை செயலாக்கம் செய்து பயனர்களுக்கு தகவலாக அளிப்பது. Tally E R P நைனில் குழு என்றால் என்ன? ஒரே பண்புகளை கொண்ட பேரேடுகளின் தொகுப்பு.